வணக்கம், வாங்க இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக முள்ளங்கி கீரையோடு கிடச்சிச்சு. நான் மஞ்சள் தூள் தண்ணியில் போட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முள்ளங்கி சாம்பாருக்கு என்ன தேவையோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். முதல் பருப்பு தக்காளி போட்டு நான் வேக வச்சுட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சுட்டோம்னா சாம்பார் தாளிக்கிறது ஒரு பத்து நிமிஷத்தில் தாளிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பை வேக வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அது சாம்பாருக்கு அந்த எண்ணெய் போதும். அதுக்கப்புறம் அதில் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சு நல்லா பொரிஞ்சு எடுத்த பிறகு சீரகமும் வெந்தயமும் போட்டுக்கலாம். இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு நான் சின்ன வெங்காயமும் பூண்டும் இடித்து எடுத்துக்கினேன். அதையும் போட்டு லேசாக வதங்கினா போதும். ஒரு கண்ணாடி பதத்தில் வந்துடுச்சுனாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கி எடுத்துக்கலாம். முள்ளங்கி எடுக்கிறதுக்கு முன்னே இதை கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதத்தில் வதக்கிக்கலாம். அது கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். முள்ளங்கி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அது வந்து இந்த ஜாண்டிஸ் வந்தவங்களாம் முள்ளங்கி ஜூஸ் குடித்தாலே ரொம்ப நல்லது வெறும் வயிற்றில். அதுக்கப்புறம் முள்ளங்கி வந்து சட்னி செய்யலாம், முள்ளங்கி கறி போட்டு செய்யலாம், இந்த மாதிரி எல்லாமே போட்டு செய்யலாம். முள்ளங்கியில் தண்ணிக்காய் எடுத்துக்கிறது நல்லது. இது கூடவே மஞ்சள் மிளகாத்தூளும் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுக்கிற மிளகாத்தூள் போட்டுக்கலாம், சாம்பார் பொடி போட்டுக்கலாம். போட்டு இது கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு பருப்பு நம்ம வேக வச்சா பருப்பு எடுத்து அதில் ஊற்றிட்டு அதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி குக்கரை அது கழுவி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கணுங்க. புளி கடைசி இந்த அளவுக்கு வரும்போது தான் புளி ஊற்றணும், அதுக்கு முன்ன ஊற்றக்கூடாது. ஏன்னா பாதி வேக்காடு ஏற்கனவே வெந்துட்டுருக்கோம் முள்ளங்கி. இப்போ பருப்பு போட்ட உடனே மிச்சம் எல்லாமே வெந்துடும். நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்தில் இருந்தால் முள்ளங்கி சாம்பார் நல்லா கொதிச்சிச்சின்னு அர்த்தம். இன்னுமே நல்லா கொதித்தாலே நல்லா வாசனை போச்சுனாலே சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக வரும் நம்மளுக்கு. பாருங்கள், இப்போ எல்லாமே கொதிச்சிச்சு. நான் முள்ளங்கி வெந்துருச்சான்னு பார்த்தா வெந்துருச்சு. ஏன்னா முள்ளங்கி குக்கரில் போட்டோம்னா நிறைய அழிஞ்சிரும், அது நல்ல டேஸ்ட் வராது நம்மளுக்கு. இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சா தான் அந்த முள்ளங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இறக்கும் போது கொத்தமல்லியும் பெருங்காயத்தூளும் போட்டு இறக்குனா அது வாசனை நல்லா நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது கூட வந்து நம்ம சைட் டிஷ் வந்து நல்லா கருவாடை வறுத்து சாப்பிட்லாம். அடுத்தது முட்டை ஆம்லேட்டு நல்லா வெங்காயம் போட்டு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வெஜ்ஜு சாப்பிட்றவங்க நல்லா டீப் ஃப்ரை உருளைக்கிழங்கு போட்டு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. mullangi sambar ரெடி. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியும் இல்லை கட்டியாகவும் இல்லாமல் வச்சா நல்லாயிருக்கும். மறுபடியும் அடுத்த ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.